Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஒன் வீக்காகவே பயங்கர மழை. ஸோ எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன் ஒன்லி நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் வந்து நான் இந்த வாழைக்காய் ரொம்ப முத்தியிருக்கு, வர சண்டே வந்து நாம் இதை வெட்டிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வெட்டும்போது நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதை நாங்கள் வந்து போன வாரம் சண்டே வெட்டிட்டோம். வெட்டும்போது எடுத்த வீடியோ தான் இது. நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், மூணு வாழை மரம் தான் வச்சுருந்தோம் அந்த கன்று. அது வந்து ரொம்பவே பக்கத்தில் பக்கத்தில் நிறைய கன்று வந்து நிறைய மரமாயிருச்சு. இந்த மூணு மரம் ரொம்ப பெருசாகிருச்சு அப்படின்ட்டு அதில் ஏற்கனவே ரெண்டு மரம் வெட்டிட்டோம். இது மூணாவது மரம் தான் இது வெட்டுறது. வாழை மரம் வந்து இந்த கன்றுலாம் எதுக்காக கழிக்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப ஹைட்டாக போயிருச்சு வாழை மரம். ஸோ எங்களுக்கு காய் வெட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி கண்ணெல்லாம் நம்ம கழிக்கிறப்ப மரம் வந்து ரொம்ப ஹைட் போகாது அப்படிங்கிறதுக்காக தான். காயில் ரொம்பவே நல்லா முத்தி இருந்தது. இதுக்கு மேலே விட்டால் கண்டிப்பாக பழமாயிரும் அந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்தது. அதை நம்ம தட்டி பார்த்தா ஒரு மாதிரி சத்தம் வரும். கடையில் வாங்கும்போது கூட நம்ம தட்டி பார்த்து தான் வாங்கணும், காய் நல்லா முத்தி இருக்கா அப்படின்ட்டு. ஓகே, இப்போ வந்து மரத்தை வெட்டிட்டாங்க. வெட்டின பிறகு அந்த காய் தூக்கவே முடியல. அந்த கொலை வந்து அவ்வளோ வெயிட்டாக இருந்தது. வாழைக்கொலை வந்து எப்போவுமே வெயிட்டாக தான் இருக்கும். ஸோ இது பயங்கர வெயிட்டாக இருந்தது. நாங்கள் வச்ச மூணு மரத்தில் ரெண்டு மரத்தோட காய் வந்து ஓரளவுக்கு மீடியம் சைஸாக தான் இருந்தது. இந்த மரத்தோட காய் தான் ரொம்பவே பெருசாக இருந்தது, தூக்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இதில் வந்து எழுபத்தாறு காய் இருந்தது. அதில் வந்து நாங்கள் ஆறு காய் எடுத்துட்டோம். ஸோ மீதி எழுபது காய் இருந்தது. நாங்கள் ஆல்ரெடி ரெண்டு மரம் வெட்டும்போது ஒரு டீ கடையில் கொடுத்துருந்தோம். வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்காக அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்காக நம்ம கொண்டு போய்ட்டு அங்கேயே கொடுத்துருந்தோம். அதில் வந்து எழுபது காய்க்கு அவங்க வந்து அறநூற்றம்பது ரூபாய் கொடுத்துருந்தாங்க அமௌண்ட்டு. ஓகே, அதை கொடுத்துட்டு வந்துட்டு மரத்தை வெட்டி தண்டு உரிச்சிட்டு இருந்தாங்க. தண்டு உரிக்கிற ப்ராசஸ் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. நம்ம வீட்லேயே ஏதாவது செடி கொடி மரம் இந்த மாதிரி வச்சு அதில் வர காயெலாம் பார்க்குறப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து வாழைக்காய் வரும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. எல்லா மரத்துலேயுமே தான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து வாழைப்பூ அதில் இருக்க காய் இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. வாழையடி வாழை அப்படின்ட்டு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை மரம் வச்சோம்னா அந்த மரத்தை வெட்டுறதுக்குள்ளவே பக்கத்தில் இன்னொரு கன்று வந்துடும். இந்த மரத்தில் இருக்க எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் ஆகாது. வாழை இலையாக இருக்கட்டும், காயாக இருக்கட்டும், தண்டாக இருக்கட்டும், அதில் வர நாராக இருக்கட்டும், அது கூட நமக்கு பூ கட்டுறதுக்கு யூஸ் ஆகும். ரொம்பவே மற்ற மரத்தை விட வாழை மரத்தை வச்சு கம்பேர் பண்ணும்போது வாழை மரம் பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது வாழை மரம். நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பக்கத்தில் இருக்க இந்த மரத்துலேயும் காய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. இதுலேயும் வந்து இப்போ தான் பூ வந்து கொஞ்சமாக வெளியில் வந்திருக்கு. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்களுக்கு ஒரு ஒரு முறை பூ வரும்போதும் காய் வரும்போதும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஆனால் இந்த வாரம் பெஞ்ச மழையில் இந்த மரம் வந்து சாஞ்சிருச்சு. இப்போ தான் வந்து அதில் பூவே அழகாக வந்திருந்தது. ஆனால் அதனால் எந்த பாதிப்பும் இல்லை, காய் வரும், ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில். ஓகே, அதோட சந்தோஷமாக இருந்தது. மரம் இப்போவும் சாஞ்சே இருந்தது. இப்போ அந்த பூ வந்து இன்றைக்கி எடுத்த வீடியோ இது. அந்த பூ வந்து ரொம்ப பெருசாக ஆயிடுச்சு. அன்னைக்கு எடுக்கும்போது, போன வாரம் எடுக்கும்போது சின்னதாக கொஞ்சமாக வெளியில் வந்திருந்தது. இன்றைக்கி இன்னும் ரொம்பவே பெருசாக வந்திருக்கு. இதில் வந்து நல்லா இன்னும் பூ நிறைய பிரியணும். பிரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து குட்டி குட்டியாக வாழைக்காலாம் இருக்கும். அது வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம அந்த பூ உடைக்கணும். இந்த பூ வச்சு வாழைப்பூ கூட்டு பண்ணலாம், வாழைப்பூ வடை பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய பண்ணலாம். இந்த வாழைக்காயும் இந்த வாழைத்தண்டும் வச்சு நான் வாழைக்காய் பொரியலும் வாழைத்தண்டு கூட்டும் பண்ணியிருக்கேன். அதை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நேச்சுரலாக வந்த இந்த வாழை மரத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.